சொல்லுமே இருந்தாங்க மேல படியில.
தெரியல எப்படி நம்ம தெரிஞ்சோம்?
நண்பா அவன் சைடில் உட்காந்துருந்தான் நண்பா, சைடில் உட்காந்துருக்கேன்.
ஒளிஞ்சான்னு நினைக்கிறேன்.
போமா. வர வர கேமே.
நம்ம ஆள் நண்பா.
இந்த வரேன் நண்பா. ஏ ஜா வாடா, அவங்க வந்துடா. முடிச்சியா? ஓகேவா?
இந்த வரேன்.
போன முடிச்சிட்டேன்.
ஓகே, ஆள் இருந்தால் திருப்பி பக்கத்தில் இருந்தால் சொல்லு.
இன்னொரு கால் வேணா.
கொன்றுப்பேன். ஆனா
கொல்ல விட மாட்டேன் நண்பா நான். ஏ பைக்கு
நம்ம ஆளுதான், பார்த்தாடுங்க. எவனா இருக்க வாய்ப்பு இருக்கு.
லக்கி போட்டு போட்டு ஜா கொஞ்சம் தள்ளி வந்துடுறா, இல்லைண்ணா சவுண்ட் ஹெவியாக இருக்கு.
சரி.
நீயே சொல்ற எந்த அளவுக்கு உன் சவுண்டே நீ கேட்டு என்ன ஆகுவ?
ம், நான் ரூம்குள்ள வந்துட்டேன்ல, அதனால சொல்ல முடியல. ஏ பைக்கு இருக்குதானா?
அடிச்சா சொல்லுங்க போனா.
இவர் எதுக்கு அப்படி பைக்கே சுற்றிக்கிட்டே இருக்காரு?
நம்ம ஆளுதான்.
என்ன வேண்டாம், அவருக்கு ஏதோ ஒரு மிஷின் இருக்காடா? பேசவும் மாட்டுறாரு. ஜி பேசுங்க ஜி, நீங்கள் பேசுகிற யாராச்சும் நல்லா இருக்கும்.
சுத்தி புடி பிடிச்சிக்கிறாரா?
நீ செத்தாலும் பரவாயில்ல ஜி, பேசுகிறாங்க ஜி.
சுத்தி பிடிச்சிக்கிறாரா?
கார் எடுத்துட்டாப்ல எல்லாரும் கிளம்புவீங்களா?
ஏய், யார் கதவை திறந்தது? போங்க அங்கிட்டு.
என்ன நண்பா?
எல்லாரும் கிளம்பி போவீங்களா? கார் எடுத்துட்டாப்ல கூப்பிட்டாப்ல.
ம், எப்படி சொல்கிறாப்புலையா?
அண்ணா இந்த ஃப்ளோட்டிங் பலூன் இருக்கு.
எயிட் எக்ஸ் மட்டும் கிடக்குது, எடுத்து வந்துடுறேன்.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
லேட்டஸ்ட் வேணுமா? இந்தா வாங்கி தரேன்.
எடுத்துட்டு வரேன்.
சூசன், அந்த பலூன் எடுத்திருக்கீங்களா?
பலூன் இல்லை, மார்க் பண்ணு.
எமர்ஜென்சிக்கு தேவை.
பலூன் இல்லைங்க.
மார்க் பண்ணிருக்கேன் பாரு.
நண்பா உனக்கு வேணுமா எடுத்துக்க, நான் எடுத்துக்கிறேன்.
எனக்கு வேணாம், எடுத்துக்க.
அவ-
ஏதாவது சண்டைக்கு போகணும், அவ்வளோதான்.
முன்னாடி போனா டேஞ்சர்.
ஏய் ஜாரா, போங்க அங்கிட்டு. போ, அத்தை மாட்ட போ, போ.
எப்படி போன டேஞ்சரா? எங்க ஜி போங்க.
ஏய், போ, போ, அத்தை மாட்ட போ. ஏய், அத்தை மாட்ட போ.
நண்பா வாங்க. எஸ்எம்ஜியா?
ஏய், எங்கேயோ கூப்பிட்டு போறாரா?
ச சா சா தவசத்து கன்ஃபார்ம்.
எங்கேயும் தெரியல. நீ ஒரு பைக் எடுத்துட்டு வாங்க.
நான் வேணா பைக் எங்கே இருக்குது?
ஆ, வெளியே போங்க. வெளியே போக சொல்லலாம், வெளியே போங்க.
அவர் சுத்திட்டு இருந்தாரு ஒரு பைக்கு.
போ சைரா, உள்ள வெளியே போ, வெளியே போ, வெளியே போன்னு சொன்னேன் உன்னையா.
கேக்குங்க, ஆள் இருக்காங்களா?
வந்துட்டு இருக்கேன் நான்.
வர வர ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருக்க சைரா நீ.
ஏ நான் வந்துட்டேன் உங்களை நோக்கி, உங்களை தேடி இந்த ஊரு
ஆ, எதுக்கு வந்து இங்க வந்து வண்டியை பாட்டிக்கணும்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ரோட்டுக்கு தான் அப்படின்றாப்புல.
அதான் போவோம் எல்லாம் போக.
ஏய் அங்கே இந்த காரே இருக்குடா, எதுக்கு இந்த காரில் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க?
ம்.
அங்கே இந்த இது யுவாசே இருக்குடா,
இங்க ஒரு பலூன் இருக்குண்ணே சுத்தம் வேணும்னா எடுத்துக்கோங்க.
எடுத்துக்க சுசா.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
லேக் ஆகுதுடா இங்க.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு. என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
ஏ எம் டுவெண்ட்டி ஃபோரா? அதை வரேன் வரேன் வரேன். ஏய் பெரிய கீ அதுக்கு தானே வந்திருக்காப்புல, இதுக்கு தானே வந்திருக்காப்புல தலைவன்.
வாங்க போலாம் சண்டைக்கு.
தப்பா பேசிட்டீங்க நீ.
எதுக்கு?
இதோட கஷ்டப்பட்டு லூட்டுக்கான்னு இருக்காரு, எவ்வளவு பெரிய லூட்டு கொடுத்துருக்காரு.
இவரை போய் தப்பா சொல்லிட்டீங்களாடா,
வேற லெவல்ல சீக்கிரம் ரூம் ஓப்பன் பண்ணிருக்காருண்ணே.
ஓ அப்படியா?
ம், அவசரப்பட்டு பேசிட்டீங்களே ஜி.
இது அசிங்கமாக பேசிக்கிறீங்களா?
தமிழ்ஜி மன்னிச்சு ஜி.
மனுஷங்க ஜி.
ஜி ஜி மன்னிச்சு ஜி. கிளம்பிட்டாரு கிளம்பிட்டாருண்ணே, கிளம்பிட்டாரு. யாருக்கா நிக்க மாட்டாருண்ணே.
ஏய்
இங்க கார் மாத்தலாம் ப்ரோ.
நேராக போங்க, நேராக போங்க. அந்த இது இருக்குல்ல, அந்த நீங்கள் மார்க் பண்ணிருக்கீங்க, அந்த இடத்துல தான் கார் இருக்கு. போங்க. ரோடோட எண்டு, இந்த ரோடோட எண்டு, லெஃப்ட் லெஃப்ட் ரோடோட எண்டு யுவாஸ் இருக்கும்.
லாக் பண்ணு. இந்த நேரம் ஃப்ரீயா விட மாட்டேங்குது.
யுவாஸ் எண்டு நேராக போகுது.
அதை லாக் பண்ணிட்டு.
அந்த டெர்மினல் இந்த அந்த மேலே இருக்க கார் எடுத்துக்கோ நண்பா. சேசிங் தான் நண்பா. அந்த கார் சவுண்டே எனக்கு அப்போ ஒப்பல நண்பா. ஏய் நேரா ஆள்றா.
ஆளு
ஏய் உள்ள உள்ளத
இங்க இங்க உள்ள உள்ள ஒருத்தர் இருக்கான்.
போடு. அல்டிமேட்யா எடுத்த உடனே.
ஏய் அவசரப்படாதீங்கப்பா.
ஆ
போலாம் போலாம் அடுத்து.
இந்த அவனை முடிங்க. கார் எடுத்து வரேன் நான். அவன் தான் கார் எடுக்க தான் வந்திருக்கான்.
அந்த கார் எடுக்க போலாம்.
நான் போமா.
உட்காருங்க உட்காருங்க. ஆனால் கார் இல்லை, என்னைய என்னைய நீங்கள் ஓட்ட விட்டீங்கன்னா எனக்கு கில்லு கிடைக்காது. சரி இருந்தாலும் தியாகம் கே டீமுக்காக பண்ணணும்ல நண்பா. இது சென்சிபிளாக இருக்கு நண்பா அந்த ஐபேடு. அதனால வந்து நீங்கள் ஓட்ட என்னைய ஓட என்னைய வந்து சுட வைக்கணும் நண்பா. நீங்கள்
யார் தமிழ்ல கூட ஆடுவாங்க வண்டி ஓட்டினா பிள்ளைல.
தமிழ்ஜி
ம் அதான் ஓட்டுறாரு சைலண்டா சைலண்டா.
ட்ரிஃப்ட் பண்ணி ஓட்டுவாப்ல.
ம்.
போங்க ஜி. ஏய் இந்த
இன்னும் வேற லெவல்.
போயிட்டே இருங்க போயிட்டே இருங்க.
ம் ஏய் இந்த முப்பது புல்லட்டில் தீர்ந்து போயிருதுடா இது. தட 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 தடண்டு.
இந்த அந்த வீட்டு பக்கம் போயிடலாம் பாருங்க ஜி.
ஆமா ஜி.
லொகேஷன் பார்த்தேன்.
அந்த வீடு அங்க ஒரு அந்த ஷாப் இருக்கும்ல, ஷாப் இருக்க வீடு எவனா ஒருத்தன் இருப்பாங்க.
டிராப் வேறு போகுது. Drop right side. ஏய் லெஃப்ட் போங்க, அப்படியே போங்க போங்க போங்க.
ஆ, அந்த ஷாப் வீட்டுல இருக்காங்க, ஷாப் வீட்டுல இருக்காங்க.
உனக்கு லெஃப்ட்ல நேருக்கு நேரா கொடுத்துறாங்க தயவு செஞ்சு.
ஜி இருக்கேன் ஜி.
என்னங்க வேற லெவல் வர்றீங்க டீம். என்ன டீமுங்க இது? நம்ம டீம் தானே சூசனே?
ஆமையா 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 ஆமையா.
முடிஞ்சா முடிஞ்சா
சூசனே சூசன் இது நம்ம டீம் தானா?
ஃப்ளார் கன்னு ஃப்ளார் கன்னு ஃப்ளார் கன்னு.
நம்ம டைம்
ஏய் இன்னொருத்த வரேன் இன்னொருத்த வரேன்.
பல வருஷம் கழிச்சு என்னமோ அடிக்குது.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
என்ன யாரும் வரேன்
வாட்டு பரமசிவம்.
பார்த்து முடியாசா.
வந்துட்டாச்சுங்க.
எல்லாத்தையும் கொடுத்து போயிட்டாங்க வந்து.
என்னம்மா சொல்லணும்?
இந்த ஷாப்பு தமிழா இருந்தா நமக்கு ஆபத்து, கிளம்புறது நல்லது.
ம்
ஃபர்ஸ்ட் வீடு. ஆமாண்ணே கிளம்பிடுவோம்ண்ணே.
நண்பா போயிடுவோம் நண்பா.
அவங்க எம்ஜி த்ரீ வச்சிருந்த மாதிரி ஒரு சவுண்டு எடுத்தனே.
எம்ஜி த்ரீ வேணா யூ ஆமாம் எம்ஜி த்ரீ தான் வச்சிருந்த மாதிரி இருக்குது, பார்த்து எடுத்துக்கணும் நண்பா. அந்த ஸ்டாக்கு ஆட்டோ ஸ்டாக் எங்கே இருக்கு நண்பா?
ஐயோ இரு, பெட்ரோல் பெட்ரோல் பங்க் எடுத்து பெட்ரோல்
என்ன தெரியல
பெட்ரோல் பெட்ரோல் வாங்கிட்டு வரேன், பெட்ரோல்
பெட்ரோல்
நண்பா, காருக்கு போங்க.
வாங்கிட்டு வரேன். வாங்க முடியாதா? சரி வாங்க.
வாங்க வாங்க காருக்கு வாங்க.
புஜுக்கு புஜுக்கு தான் வச்சுருக்கேன்.
என்னவா
போங்க போங்க.
நானே வந்துட்டேன் வந்துட்டேன் இருங்க, நானும் வரல.
சிக்ஸஸ் வாங்கிருக்கலாம் நண்பா. அந்த அந்த காருக்கு போயிடலாம், சிக்ஸஸ் வாங்கிடுவோம்
ஏ விழுந்தா மண்டை மண்டை அடிச்சு.
Watch out!
நண்பா. அந்த லெஃப்ட் காருக்கிட்ட மட்டும் போங்க.
நான் வரல, கார்த்த வந்து சொல்றா.
தமிழ்ஜி
கார்த்த இங்க ஒரு ஆளு.
ஆளா போங்க போங்க. எங்க எங்கடா மார்க்கே ஆளா?
லொகேஷன் பார்த்தேன்.
என்னம்மா
போலாம் போலாம்.
ஏ ஃப்ளார் கன்னு ஃப்ளார் புல்லட்டு தான் இல்லை, ஃப்ளார் கன்று இருக்குடா.
புல்லட் இல்லையா?
ஆ
தெரியும் தெரியும். அவன் ஏடோலியெல்லாம் வச்சிருக்காங்க இல்ல, புல்லட் இருக்கும்.
ஏடிஎம் எடுத்துட்டியா? ஓகே ஓகே. காருக்கு மாற்ற வேண்டியது இருக்குமா?
அந்த ரீகாலுக்கு போங்க ஜி. ரீகால் இருக்கும்ல லெஃப்ட்ல.
நான் லெஃப்ட் ரீகால்.
அழகு தூங்குறாளு.
ம் நண்பா ஏய் நேரம் நேரம்
தானே பார்த்து ரீகால்ல தான்
ஆள் இருக்காங்க.
ரீகாலே தான் கணிக்கும் க
ரீகால்ல தான்
குத்த வேணாம் குத்த
கணிக்கிற
கதவு போய் நின்று
வேணாம்.
சித்தனா இருக்கேன் நண்பா.
நிப்பாட்டிட்டாங்க. ரெண்டு பேர் இருக்கான் இருக்காங்க, ரெண்டு மூணு பேர் இருக்கான்.
இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன்.
ஏய் அவன் இறங்கிட்டான்டா.
சுத்துங்க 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 சுத்துங்க.
சுத்துங்க சுத்துங்க.
நான் பெட்ரோல் ஃபியூல் போடுறேன், ஃபியூல் போட்டுட்டு இருக்கேன், ஃபியூல் போடுறேன், ஃபியூல் போடுறேன். நீ சுத்திக்கிட்டே இரு.
போடு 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 போடு. ஏய் அடி விழுது.
ராஜி இப்ப போட்டுறாங்க இப்படி வந்தீங்கன்னா போட்டுறாங்க நம்மள.
ஏய் விழுது விழுது.
இங்க ஏதாவது வரட்டா வெடி வச்சு இதுக்கு மேல நிறுத்திருங்க.
ஏய் நீ நீ சுத்தணுமே. ஏய் நிப்பாட்டிடுங்க நிப்பாட்டிடுங்க
ஏ ரீ ரீகால் பண்ணி
நிப்பாட்டிடுங்க ஜி. நீங்க
அவங்க இப்படி இருந்தா அடிச்சிருவாங்க ஜி நம்மள. நம்ம ஓட்டு தான் இருக்காங்க.
Help!
ஏய் தேவையில்லாதங்க. இந்த சாங்கி அவரு படுத்துறேன் பாப்புறேன்டா.
அங்கிட்டே கவர் எடுத்து நெருப்பு நீங்க.
ஏய் ஏய் நான் நிற்காத நீங்கள் ஐயா அங்கே நிப்பாட்டுங்க. ஹீல் போடுற விடலையே ஜி நீங்கள்.
வேளாதுங்க சுத்தாதீங்க.
போட்டு அஞ்சு ரவுண்ட் அடிக்கிறீங்க.
ஜி
சரி, வேஸ்டா போச்சு.
நான் ஃபர்ஸ்ட் நாக்கு வச்சேன்.
இத்தனை சுத்தா சுத்துவீங்க இந்த இடத்துல. ஆ.
அது ஒரு.